வணக்கம். 27/9 சனிக்கிழமை Karur ல ராத்திரி 7:30லேருந்து 8:30 மணி வரலும் ஒரு மணி நேரம் 39 உயிர்களை பலி கொண்டது. மொத்தம் 41 உயிர்கள் பலியாச்சு. ஆனா 39 உயிர்கள் அந்த இடத்துலயே பலியாச்சு. ஆஸ்பத்திரிக்கு கொண்டு வந்தது உயிரற்ற உடல்கள், டெட் பாடிஸ். அநியாயமான குற்றமற்ற அப்பாவி உயிர்கள். ஒரு திரைப்பட நடிகரை பார்க்க போனோங்கிறதுக்கு அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட தண்டனையாது. கார்கில் போர்ல இந்திய நாட்டினுடைய பாதுகாப்புக்காக அல்லது ஏதோ ஒரு நபரை காப்பாற்ற போகிறோம், அந்த வீர சாகசத்துல உயிரிழந்தால் கூட உயிர் மதிப்பில்லாதது, இழக்கக்கூடாது. ஆனாலும் கூட நான் சாகசம் செய்ய போகிறேன், நான் நாட்டுக்காக பணிபுரிய போகிறேன், அதனால இது ஏற்படும் என்றது எதிர்பார்த்து போகிறது. ஆனால் இங்க எதிர்பார்க்காம போறது. தலைவனோ ரசிகனோ கலைஞனோ யாரோ ஒருத்தரை பார்க்க போனீங்க, சும்மா இருந்தவங்க வீட்டுல இந்த பக்கம் பார்த்தா போறாரு போய் போனவங்க எல்லாம் குழந்தைங்க, அப்பாவி பெண்கள், குடும்ப தலைவிகள், வயதானவங்க, கேட்டகரி, எல்லா கேட்டகரி அந்த கூட்டத்தின் இடையே சிக்கி உயிர் பலியானார்கள். தமிழ்நாடே அப்படியே சோகத்துல மூழ்கி இருந்துச்சு. சரி, உயிர் பலியாச்சு. உயிர் பலியானதுக்கு அப்புறம் அவங்கள கொண்டு வர்றதுக்கு ஆம்புலன்ஸ் இல்லை. உயிர் பலியாகி அவங்க மயக்கமாகத்தான் கீழே கிடக்காங்கன்னு சொல்லி அவங்கள வந்து சிபிஆர் என்கின்ற இதயத்தை மறுபடியும் உயிரூட்டக்கூடிய வேலை செய்யக்கூடிய அந்த விஷயம் நமக்கு தெரியாது. எந்த முதல் உதவிகளும் நமக்கு தெரியாது. காரணம், முதலுதவி என்பது எப்போதுமே நர்சஸ், டாக்டர்ஸ் அந்த மாதிரி நபர்களுக்கு மட்டுமே தெரியும். இந்தியாவில் பெரிய துரதிருஷ்டம் வெகு சிலர் தவிர. ஆனால் அந்த முதலுதவி தெரிந்திருந்தால் 39 உயிரற்ற உடல்கள்ல 37 பேரை உயிருள்ள உடல்களாக ஆக்கி இருக்க முடியும். நான் மிகைப்படுத்தி சொல்லல. சமீபத்துல ஒரு முதலுதவி சிகிச்சை கையேடுன்னு சொல்லி ஒரு நம்மளுடைய கோவை அறம் அறக்கட்டளை சார்பில் ஒரு புத்தகத்தை வழங்கினார்கள். அதை நான் வந்து வெளியிடுவதற்காக போயிருந்தேன். அப்பதான் இதனுடைய முக்கியமான விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டேன். ஆக்சிடென்ட் ஆனாலோ, தேள்கடி கொட்டினாலோ, முகத்துல வந்து வீட்டுல இருக்கக்கூடிய சமையல் செய்யும் போது எண்ணெய் கொதிக்கும் எண்ணெய் விழுந்தாலோ, அல்லது தீக்காயங்கள் பட்டு தீயில மாட்டிக்கிட்டாலோ, தண்ணீரில் மூழ்கினாலோ, இதே மாதிரி கூட்ட நெரிசலில் மாட்டிக்கொண்டாலோ, குழந்தைக்கு தொண்டையில ஏதாவது சாப்பிடும் போது அடைச்சு அதனால மூச்சு திணறினாலோ, வீட்டில் இருக்கக்கூடிய நம்முடைய பெரியவங்க நெஞ்சு வலின்னு சொல்லி அதன் மூலமாக ஆஸ்பத்திரி சேர்க்கக்கூடிய அந்த இதோ, இந்த இவர்களை ஆஸ்பத்திரிக்கு கொண்டு போய் சேர்க்கின்ற அந்த முதல் ஒரு மணி நேரம், அதுக்கு பேர் Golden Hour. அந்த ஒரு மணி நேரத்தில் உங்களுக்கு இந்த முதலுதவி தெரிந்திருந்தால் கிட்டத்தட்ட 99% உயிர்கள் காப்பாற்றப்படும். ஏனென்றால் ஒரு புள்ளிவிவரம் சொல்கிறது, இந்த முதலுதவி தெரியாத காரணத்தினால 59% பேர் உயிரிழக்கிறார்கள். ரொம்ப அநியாயம் இல்ல? ரொம்ப அநியாயம். அதனால முதலுதவியை தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக நான் நேற்றைக்கு நம்முடைய மத்திய அமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் அவர்கள் கரூருக்கு போகின்ற போது அந்த முதலுதவி புத்தகத்தை அவர்கள் கையில கொடுத்து, இதை பள்ளியினுடைய பாடத்திட்டத்தில் சேருங்கள், கல்லூரியின் பாடத்திட்டத்தில் சேருங்கள், இதை சிறிய வயதிலிருந்து ஒவ்வொருத்தருக்கும் பாடமாக சேர்த்தால் அங்கங்கு லட்சக்கணக்கான மாணவர்கள் குழந்தைகள் போய் காப்பாற்றிடும். அடுத்த கட்டமாக குடும்ப தலைவர்களுக்கு சேருங்க. அவங்க தான் வீட்டுல கணவனோ குழந்தையோ ஏதாச்சுன்னா உடனே அவங்க தான் first aid பண்றாங்க. காக்கா வலிப்பு வருது, என்னன்னே தெரியல, எப்படி பண்றது தெரியல, பக்கத்துல எந்த பக்கவாட்டுல படுக்க வைக்கிறது தெரியல, அது மூலமாக நாக்கு கடித்து மூக்கில் ரத்தம் வந்து உயிருக்கே பெரிய ஆபத்தாக மாறுகிறது. அதனால இந்த மாதிரி அத்தியாவசிய தேவைகள், நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தீ விபத்து, தண்ணீரில் முழுகுதல், தீக்காயங்கள், எண்ணெய் கொதிக்கும் எண்ணெய் படுறது, பாம்பு கடி, சாலையில் ஆக்சிடென்ட் ஆகி அப்படியே குப்பை விழுந்து அப்படியே போறாங்க, அவங்க எப்படி எடுக்கிறது, எடுக்கும் பொழுதே தலையும் முதுகெலும்புகளும் நேராகலைன்னா அதுவே ஒரு பெரிய ஆபத்து உண்டாகும். இந்த மாதிரி இடங்கள்ல வெறும் ஆம்புலன்ஸ்ல வரவங்க, அன்னைக்கு கரூர்ல நடந்த விஷயத்துல ஆம்புலன்ஸ்ல வரவங்களுக்கே ஒன்றும் தெரியல. ஒரே ஒரு வீடியோ காட்சியில மட்டும் நெஞ்சு அமுத்தி அந்த சிபிஆர் செய்யறதை பார்த்தோம். மீதி எந்த இடத்துலயுமே செய்யல, தெரியல. அதனால உயிர்கள் காப்பாற்றப்பட வேண்டும், நம்மை சுற்றி இருக்கக்கூடிய உயிர்கள் காப்பாற்றப்பட வேண்டும். அதுக்கு இந்த அதிகபட்சமாக அல்லது குறைந்தபட்சமாக இந்த முதலுதவியை நாம் தெரிந்து கொள்வோம். இந்த Golden Hour என்கின்ற இந்த புத்தகமானது விலை மதிப்பில்லாதது, உயிர்களை காப்பாற்றுவது. அதற்காக படத்தோடு சேர்ந்து அந்த அறம் அறக்கட்டளை அவர்கள் பெரிய மனிதாபிமானத்தோட ஒரே ஒரு தனிநபர் ஒரு 3-4 பேர் மட்டும் செய்யறாங்க, எந்த லாபமும் இல்லாம 35,000 புத்தகங்கள் இது வரைக்கும் கொடுத்துருக்கிறாங்க. அதனால நான் இந்த தமிழ்நாட்டு மக்களுக்கு நம்மளுடைய NGOs எக்கச்சக்கமான பேர் இருக்காங்க. அரசாங்கம் இதுல உள்ள புகுந்து செய்வதற்கு முன்னால உடனடியாக மக்களுக்கு போய் சேருவதற்கு ஒரு குறுகிய குறைந்தபட்ச மக்களையாவது நாம இல்ல ட்ரைனிங் பண்ணுவோம். அதனால லயன்ஸு, ரோட்டரி, என்ஜிஓஸ், கல்லூரிகள் இப்போதைக்கு அவங்களாவே இந்த மாதிரி செஞ்சு பண்ணலாம். இதுக்கு பயிற்சி கொடுப்பதற்கு ஆள் இல்லை. பயிற்சி கொடுக்கிறவர்களுக்கு ப்ளூ கிராஸ் இருக்கு, இல்லைன்னா இந்த வேற ஏதோ ஒரு செயின்ட் ஜான்ஸ் ஆம்புலன்ஸ். இதை தவிர பயிற்சிக்கான பெரிய அளவில் திட்டமிடல் நடக்கல. அதனால இதை பாடமாக வைத்து இந்த பயிற்சிகளை கொடுத்து இன்னொரு Karur உருவாகாமல். ஒரு நிமிஷம் சின்னதாக ஒரு பிளாஷ்பேக் போங்க. அந்த 38 பேர் கீழே விழுந்து ஏறி வராங்களே எல்லாரும். ஆர்ட் டெம்பரவரியாக அப்பாசிகேஷன், மூச்சு திணறல் தற்காலிகமாக இருக்கும். ஒரு சரியான விஷயம் தெரிஞ்சால் அங்க இருந்தா உடனேயே அந்த சிபிஆர் செய்திருந்தால் காப்பாற்றப்பட்டிருக்கும். அதனால இந்த முதலுதவியை நாம் தெரிந்து கொள்வோம். கல்லூரியிலும் பள்ளியிலும் பாடத்திட்டமாக்குவோம். இதே மாதிரி குடும்பத்துக்கும் இதை நாம் சொல்லிக் கொடுப்போம். Golden Hour, அந்த Golden Hour பற்றிய விவரங்கள் அன்றைக்கு தெரிந்தவர்கள் ஏதாவது ஒரு 10-20 பேராவது அந்த கூட்டத்தில் இருந்திருந்தால் அது ஒரு கருப்பு மணி நேரமாக, இறப்பு மணி நேரமாக, துக்க மணி நேரமாக, கவலைகளை குடும்பத்துக்கு தருகின்ற மணி நேரமாக ஆகி இருக்காது. Golden Hour மிக முக்கியமானது. முதலுதவியை நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது மிக முக்கியமானது.